Hello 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 hello. இப்பொழுதுதான் கரெக்டாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு நம்ம எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா வேற ஒண்ணு, ஆனா இங்க நடந்தது என்ன அப்படின்னா அது வேற ஒண்ணு. லிட்ரலி வந்து எனக்கெல்லாம் காமெடியா இருந்துச்சு. அதாவது விஜய் சேதுபதி வந்து ஒண்ணு பேசுறதும் பிரஜன் ஒண்ணு பேசிட்டு இருக்கிறதும், எவ்வளவோ ஃப்ரெண்டு வச்சிருக்கவங்களும் நல்லா இருக்காண்டா, ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவசியம் இருக்கே அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதியை பாடா படுத்தி விட்டாரு பிரஜன் அவர்கள். வேற வழி கிடையாது. ஒருத்தர் வந்து ஹோஸ்டா இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டே வந்து கண்டஸ்டண்டா இருக்கும்போது ஒன்றும் பண்ண முடியாது, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பேர் லைவ் வரீங்க, உங்களோட கருத்துக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது எனக்கு இந்த சம்பவத்தை பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சாண்ட்ரா போடுற அலப்பறையை வந்து பார்க்கக்கூடாது, அந்த கர்மத்தை நம்ம ஸ்கிப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கதவை திறந்து ஓடினாங்க பாரு, பா என்னமா நடிப்புடா, நடிப்பு இல்ல வருத்தம் இருக்கதான் செய்யும். இவங்க பண்றது என்னமோ எனக்கு என்னமோ ஆர்டிஃபிஷியலா இருக்க மாதிரிதான் இருக்கு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு லவ்வர்ஸ் அந்த மாதிரி இருந்தாலுமே வந்து ஒரு இது இருக்கும், ஓகே. அதுக்காக வந்து இவங்க பண்றது வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலா இருக்க மாதிரி இருக்கு. அப்படி ஒண்ணு உருகி உருகியா லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இருக்கு நமக்கு. அதுவும் பிரஜன் போறதுக்கு முன்னாடி கதவை திறந்து வெளியில ஓடினாங்க பாரு, அதெல்லாம் அல்டிமேட்டா இருந்துச்சு. சரியான சம்பவமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ரோஸ்ட் அப்படிங்கிறது வந்து திவ்யாவுக்கும் ரோஸ்ட் விழப்பட்டது, அது வந்து கட் செய்யப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது எந்த உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து சேவ் பண்றதுக்கு முன்னாடி கனியை ஃபர்ஸ்டா சேவ் பண்ணாங்க. கனியை எதுக்கு சார் நீங்க ஃபர்ஸ்டா சேவ் பண்றீங்க? எனக்கு புரியவே இல்லை. கனி அப்படி என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. லிட்ரலி எனக்கு கடுப்பு தான் ஆச்சு. எனக்கு வந்து சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதாவது கனியை அப்படி என்ன பண்ணிட்டாங்க இந்த வீட்டுல? அவங்க ஒண்ணுமே பண்ணவே இல்லை. எல்லாமே வந்து பார்க்கும்போது கண்டஸ்டன்ட் கூட சேர்ந்து ஒரு குரூப்பா அந்த கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்கள எதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமா தெரியவே இல்லை. என்னைய பொறுத்தளவு பார்வதியா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், இவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த இடத்துல பார்க்கும்போது கனியை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணது லிட்ரலி கடுப்பா தான் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்றது, இவங்க ஒரு ஸ்கிரிப்டா தான் போயிட்டு இருக்காங்க. போன சீசன் நம்ம பார்த்தோம், டாப் 5ல வந்து இருப்பாங்க கண்டஸ்டன்ட் எல்லாமே. அவங்கள பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சேவ் பண்ண மாட்டாங்க, கடைசியா தான் வந்து சேவ் பண்ணுவாங்க. ஹாட் சீட்ல அதுவும் எஃப்ஜே இந்த வாரம் வெளியில போக வேண்டியது அப்படின்ற தகவல் தான் வந்துச்சு. எஃப்ஜே அப்புறமேட்டு அமித் அவர்களும் எதுவுமே பண்ணவே இல்லை. சுபிக்ஷா, இவங்க 3 பேரும் தான் வந்து அதிகமாக அடிபட்டுச்சு. Absolutely Ramya and Prajan, sorry Sandra and Prajan, இவங்க பேருமே அடிபட்டுச்சு. ஆனால் கடைசி டயத்துல எதுக்கு பிரஜனை தூக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. விஜய் சேதுபதி அவர் இதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆன மாதிரி தெரியல. ஏன்னா பிரஜன் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்த பிரஜன் அப்படின்னா அவர் வந்து லிட்டரலி கேம் ஆடலை, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே இருந்தாரு, ஒரு மாதிரி ஒரு ரூடா போயிட்டு இருந்துச்சு. அப்போ தூக்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஏதாச்சும் ஒன்று இருந்திருக்கும்னு சொல்லலாம். இப்ப எதுக்கு ஒரு நல்ல பேர் வந்த பிறகு தூக்குனாங்கன்னா தெரியல என்னன்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் நாமினேஷனும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, பிரஜன், எஃப்ஜே இவங்க 3 பேருமே கண்டிப்பா 3 பேருமே டிஃபால்ட்டா இருப்பாங்க. இந்த 3 பேர்த்துல யாராச்சும் ஒரு ஆள் வெளியில போறதுக்கு வாய்ப்பு தான் அதிகமாவே இருக்கு. I think Ramya அடுத்த வாரம் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் அடிச்ச அடியில எல்லாரும் சேர்ந்து அவங்கள தான் அடிப்பாங்க. ரம்யா அண்டு எஃப்ஜே இவங்களுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. சாண்ட்ரா அடுத்த வாரமும் காப்பாற்றப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் டாப் 5ல வந்து கனியை கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. எனக்கு இப்ப வச்ச தகவல்கள்லாம் பார்க்கும்போது சாண்ட்ரா வந்து கொண்டு போயிடுவாங்க, சாண்ட்ராவில் கனியை வந்து டாப் 5க்கு கொண்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஹாய் ஹாய் ஹாய், உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஹாய் ஹாய். அதாவது எனக்கே வந்து கடுப்பாக தான் இருந்துச்சு. அதாவது எனக்கு ஷோ பார்க்கும்போது ஒரு விஷயம் அதுலேருந்து கடந்து போய் வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம், ஆனால் வந்து மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளேயே தான் போயிட்டு இருக்காங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. விஜய் சேதுபதி ஒரு சீசன் ஃபுல்லா தொகுத்து வழங்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒரு பிரச்சனையை வந்து அவரால் ஹேண்டிலே பண்ண முடியல. இந்த எபிசோட முடிச்சு விட்டு நான் வந்து போயிடணும்டா அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் வந்து அவருமே இருக்காரு ஒழிய, அவரை பொறுத்தளவு நின்று நிதானமா அதாவது ஒண்ணு பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா பண்ணவே மாட்டேங்கிறாரு. எப்படியாச்சும் முடிச்சு விட்டு போயிடுவோம்டா அப்படின்ற லெவல்ல தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய, என்னைய பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே அவருக்கு வந்து இது இல்லவே இல்லை. நேற்று சின்ன ஒரு பக்கெட் மேட்ரு அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எபிசோட் ஃபுல்லா இழுத்து முடிச்சு விட்டார். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் அவங்க எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டு முடிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு, அங்கங்க அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு எபிசோடு ஃபுல்லா வச்சு நம்மளை அரு அருன்னு அறுக்கிறது சத்தியமா வந்து எனக்குமே கடுப்பா தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு தெரியல இது எந்த நோக்கி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நான் டெய்லி வந்து லைவ் பண்ணலாம் பிக் பாஸ் முடிஞ்சோன்னே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது நிறைய லைவ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா தான் டெய்லியுமே லைவ் பண்ண முடியும். நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன்.